சார், என் பையன் லாயர் சார், சின்னவன் என் வீட்டுக்கு வரான் சார். என்ன தப்பா நினைக்கிறாங்க சார்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
ஏன்னா மத்தவங்களுக்கு அவன் என் பையன் தெரியாது. ஏன்னா 8 வருஷத்துல வளர்ந்துட்டான். பெத்த புள்ள சார். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போன்னு என் லாயரும் சொன்னாங்க. நான் கோர்ட்டு கூட 8 வருஷமா ட்ரெஸ் பண்ணிட்டு போறதில்ல சார், நல்ல சுடிதார். ஏன்னா என்ன சந்தேகப்படுறாங்க. டிவோர்ஸ் அப்ளை பண்ண ஒரே காரணத்துக்காக என் அம்மா, அப்பா, சிப்ளிங்ஸ் எல்லாரும் என்ன சந்தேகப்படுறாங்க. நானும் எனக்கும் நிறைய திறமை இருக்கு சார். அன்னைக்கே MBBS join பண்ணியிருந்தேன்னா டாக்டரா இருப்பேன்.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
சார் மெயின்டெனன்ஸ் அவர் சொன்னார். என்ன சார், என் புருஷன் அவ்வளோ வசதி சார், 3 கோடி கொடுத்தா கூட என் ஹெல்த்து, என் வாழ்க்கை, என் கெரியர் திரும்ப வருமா சார்? இவ்வளோ தெரிஞ்சும் என் ஹஸ்பண்ட் இன்னும் கோர்ட்ல வந்து நான் அவளுக்கு 10,000 ரூபாய் தான் கொடுப்பேன்னு போன வாரம் டொமஸ்டிக் வயலன்ஸ்ல சொல்றாரு சார். நான் டொமஸ்டிக் வயலன்ஸே போடல சார்.
அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போடலன்னு சொல்றாங்க. ஆனா டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ்ல நான் 10,000 ரூபாய் மெயின்டெனன்ஸ் கேட்டேன்.
போட்டேன்னு சொன்னேன் சார், போடலன்னு சொல்லல.
நீங்க பேசும் போடல. நீங்க
நிறைய சண்டை நான் நிறைய சண்டை போடுவேன் சார். அப்ப எங்க அம்மாட்ட உங்க பொண்ணை கூட்டு போயிடுங்க, டைவர்ஸ் கொடுத்துறேன்னு சொன்னார் சார்.
சண்டை போடுறவங்க அவங்க சண்டை போடுறாங்க, அப்புறம் எப்படி டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ்ல அவங்க ஃபைல் பண்ண முடியும் ஒரு ஆம்பளை மேல?
போடுறேன்னு சொன்னா என் புருஷன் டெய்லி ஒரு பொண்ணு கூட சண்டை போடாம இருக்கணும்.
சொன்னீங்க. புருஷன் கூட சண்டை போடுறேன் நீங்க தான் சொன்னீங்க.
எல்லாரும்
அப்புறம் வந்து
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
சண்டைன்றது சாதா சண்டை தானே.
ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல, சாதாரண சண்டை நீங்க சொல்றீங்க மேடம். Protection of women's.
உங்களுக்கு என்ன என் லைஃப பத்தி தெரியும்?
நீங்க சொல்றதை வச்சு தான் நான் சொல்றேன். நீங்க வந்து சண்டை போட்டேன்னு நீங்க சொன்னீங்க. Protection of womens from domestic violence act தான் இருக்கே தவிர மென்ஸ் ஆக்ட்னு இது வரைக்கும் எதுவுமே வந்தது கிடையாது.
விடியா விடியா, stop it man, stop it.
ஒரு பெத்த பையனை வீட்டுக்கு வரப்போ அவனை மோசமா பார்த்தா அவன் யாரு, எவ்வளவு உயரம் வந்திருக்கானே அவனுக்கு இவனுக்கு இந்த கோர் பஸ் ஆர்குமெண்ட்டுக்காக பேசாதீங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கும் பாதிப்பு இருக்கு, இந்த பாதிப்பு உங்களுக்கு இல்ல.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
ஆனா எங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்றத நான்
முதல்ல இதை அக்செப்ட் பண்ணுங்க, அடுத்து நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதை அக்செப்ட் பண்ண முடியாது சார்.
என்ன பண்ணுவ?
ஒண்ணுக்கு இருந்துருவேன். ஒண்ணுக்கு இருந்துருவேன்.
ஈவன் லேடிஸ் உமன்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க, அப்பாவை வந்து தப்பான ப்ரொஜெக்ஷன்ல வந்து வளர்க்குறாங்க.
வாய் மூடு.
அதாவது உங்க அப்பா வந்து குடிக்காரன், உங்க அப்பா வந்து பொம்பளை பொறுக்கி, உங்க அப்பா வந்து நிறைய பொண்ணுங்களோட போறான், நிறைய தொடர்பு இருக்கு, இல்லீகல் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
இவங்க சொன்னாங்கல்ல, பெத்த பையன் வீட்டுக்கு வந்திருக்கான், தோளுக்கு மேல வந்த ஒரு பையன் இவன் எங்க இங்க வரான் அப்படின்னு ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் இருக்குல்ல, அந்த கண்ணோட்டம் ஒரு நாளும் ஆணுக்கு ஏற்படாது.
ஆமா, இப்போ இவங்க போற ஒரு ஆள் தனியா வந்து இருந்தாங்கன்னா தனியா அவங்க ஊர்கா பிசினஸ் பண்ண நினைச்சா கூட பண்ண முடியாது. தனியா அவங்க ஏதாவது வெளியே போய் பண்ண வச்சா பண்ண முடியாது.
ஆமா, என்ன ஓமா
ஸ்விக்கி சொமேட்டோலாம் டெலிவரிலாம் இல்லைங்களா? Men and women are equal sir.
உங்களுக்கு ஒன்னா இதெல்லாம் ஈஸியா இருக்கலாம், எனக்கு ஒரு புருஷன் தாங்கிறாரு.
நான் உங்களை இன்னும் ரொம்ப நாகரிகமா நடத்தணும்னு முயற்சி பண்றேங்க, அதை கெடுத்துக்காதீங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எங்க அவங்க என்ன பண்ணும் நீங்க எங்க சொல்றீங்க? நீ who are you? நீங்க ஏன் சொல்றீங்க?
ஏட்டு அசிங்கப்பட்டமே.
தோளுக்கு மேல வளர்ந்த பையன் வரான் அம்மாவை பாக்கணும்னு. அந்த பையன் யாரா இருக்கும்? தனியா இருக்கப்ப வரான்னு பெத்த பையனை தப்பா கனெக்ட் பண்ற குரூயாலிட்டி ஒரு ஆணுக்கு ஒரு நாளும் நடக்காது.
இப்போ அவங்க வந்து அவங்களோட சன் வந்து அவங்களே வந்து சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ அது வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? காரணம் இல்லாம ஒருத்தர் வந்து சந்தேகப்பட முடியுமா
சார்?
இல்ல இல்ல, ரீசன் இல்லாம யாரும் ஒருத்தர் வந்து சந்தேகப்பட முடியாது.
நீ மாலை போட்டிருக்கீங்க, நான் அதனால ரொம்ப வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணி பேசுறேன்.
செருப்பு பிஞ்சிரும்.
அந்த இடத்துல அவங்க தங்கச்சி உட்காந்துருக்காங்க சார், அவங்களோட பையன் பார்க்க வந்திருக்கான். அப்ப யாரோ ஒரு ஆள் இப்படி கேக்குறாங்க, சும்மா நெருப்பு இல்லாம புகையுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்? நீங்க
Too much, three much.
Sir, நெருப்பு இருந்தா, அதாவது புகையறதுக்கு நெருப்பு இருந்தாதான் சார் புகையும்.
சார்,
நெருப்பு இல்லாம புகைய, நெருப்பு இல்லாம புகையாது சார்.
இல்ல ஒரு நிமிஷம். உங்க தங்கச்சியை நாளைக்கு நான் அப்படி பேசினா நீங்க சும்மா விடுவீங்களா சார்? என்ன சார், என் தங்கச்சி பத்தி உனக்கு என்ன தெரியும் கேப்பீங்க.
என் தங்கச்சியா இருந்தாலும் அந்த தப்புனா தப்புன்னு நான் சொல்லுவேன் சார்.
நல்லா சொல்லுவீங்க சார்.
அட நாரப்பழுலா.
அம்மாவை பையனோட சேர்த்து யாரும் பேசக்கூடாது. அப்படி பேசுற சமுதாயம் மூட நம்பிக்கையான சமுதாயத்துக்கு நீங்க சிறந்த பதிலடி நீங்க கண்டிப்பா கொடுக்கணும்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
இல்ல சார், நான் I stand on my word sir. I stand on my. நான் ஈவன் எங்க அம்மாவா இருந்தாலும், ஈவன் எங்க அம்மாவா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் நான் வந்து தப்புனா தப்பு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
அவங்க தப்புன்னு நீங்க எப்படி வந்தீங்க முடிவு? அதுக்கு பதில் சொல்லுங்க.
அவங்க சொன்னதை வச்சு தான் சார்.
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து அவங்க பையனே சந்தேகப்படுறான்றாங்கல்ல.
அட மலக்குறங்க
சார், அந்த விஷயத்தையே இங்க நான் ஏன் கொண்டு வந்தேன்னா, இந்த மாதிரி என்ன சொசைட்டி பாக்குது, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னேன். தம்பி, the reason is divorce. Okay,
இதுதான் உனக்கு கடைசி தடவை. சரி சொல்லிட்டேன், சரி போ.
நீங்க பேசின வார்த்தையை திரும்ப பெறுங்க, இல்லைன்னா நீங்க வெளியே கிளம்புங்க.
டேய், நீ மூட்டு போடா.
அவ்வளவு ஈஸியா நீங்க கேரக்டர் அசோசியேட் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜ்ல உட்கார வைக்க முடியாது சார்.
பாஸ், கூல் கூல். போடா, ஃபூல் ஃபூல். போடா.